ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் சொந்த வீடு அப்படின்றது நிறைய பேரோட கனவு, ஆசை, லட்சியம் அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம சாகிறதுக்குள்ள சொந்த வீட்டில் குடியேறிட மாட்டோமா? நாம தான் வந்து கஷ்டப்பட்டோம் வாடகை வீட்டில், நமக்கு வர அடுத்த நம்மளுடைய குழந்தைகள் வந்து சொந்த வீட்டில் வாழ மாட்டாங்களா அப்படின்றதாங்க நிறைய பேரோட ஒரு ஆசையாக இருக்குது. சொந்த வீடு கட்டுறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. பொதுவாக சொந்த வீடு வேணுன்றவங்க முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். வெற்றிலை தீபம் ஏற்றுறது, சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு 6 வாரம் போயிட்டு வர்றது, சொந்த வீட்டுக்கு வந்து பதிகம் ஒன்று இருக்குது, அண்டர்பதி குடியேற அந்த பதிகத்தை பாடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செஞ்சு எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்றவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தை நமக்கு சொன்னவங்க அவங்களுக்கு நடந்ததாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்க சொந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் என்னோட ஷேர் பண்ணாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல மனசு இருக்கும், அவங்களுக்கு நடந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நம்ம சொன்னால் அது நமக்கு பலிக்காம போயிடுமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நாம் ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல பலன் அடைஞ்சோம் அப்படின்னா அதை மற்றவங்களுக்கும் சொல்லலாம். இது எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், எதுவுமே கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, செஞ்சால் நமக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மட்டுமே நீங்கள் இந்த விஷயத்த செய்யலாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த வீடியோவை பார்க்கறதே முருகரோட அருள் இருந்தால் தான் இந்த வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு சொந்த வீடு யோகம் அமைஞ்சது அப்படின்னா தான் இந்த வீடியோவே உங்கள் கண்ணில் படும் அப்படின்றது என்னுடைய ஒரு நம்பிக்கைங்க. ஸோ இந்த பரிகாரம் எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சொந்த வீடு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மள பல பேருடைய கனவு இது. கடைசி வரைக்கும் இது கனவாகவே இருக்கக்கூடாது. சொந்த வீடு கட்டக்கூடிய ஆசை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முருகர் வழிபாட்டை செய்யுங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ முருகரை நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கும் நிச்சயம் சொந்த வீடு அமையும். இதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டி கொடுப்பார். இன்னைக்கு பரிகாரம் சொந்த வீடு கிடைப்பதுக்காக தாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் வித்தியாசமான பரிகாரம். ஆனால் 100% நல்ல பலனை தரக்கூடிய பரிகாரங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு எனக்கு இந்த விஷயத்த சொன்னவங்க அவங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்க. அதுதான் நம்பிக்கையோடு உங்களுக்கும் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. முதல்ல சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற குறிக்கோளை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு முறை திருச்செந்தூர் கோவிலுக்கு போகணுங்க. கூட்டம் இல்லாத நாளாக பார்த்து தேர்ந்தெடுத்து போகலாங்க. இந்த கிழமையில தான் போகணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. கோவிலுக்கு போகிறதே பெரிய விஷயம். ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த கிழமையில போகணும், இந்த நாளில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எப்போ முருகர் நம்மளை கூப்பிட்றாரோ அப்போ கோவிலுக்கு போயிடணும்.
எல்லாரும் நினச்சாலும் இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, திருப்பதிக்கு தான் நம்மளால் வந்து நினச்சோடனே போக முடியாதுன்னு சொல்லி. திருச்செந்தூருக்கும் நம்ம நினச்சோடனே போக முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோவிலுக்குமே நாம் நினச்சா போக முடியாது, அவங்க நினச்சாதான் அவங்கள போய் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆணைத்தரமான ஒரு நம்பிக்கைங்க. ஸோ திருச்செந்தூர் கோவிலுக்கு முருகர் எப்போ உங்களுக்கு அழைக்கிறாரோ அப்போ போய்க்கலாங்க. போகும்போது உங்கள் கையால் தாமரை மாலையை வாங்கி கொடுக்கணுங்க. வசதி இல்லை, தாமரை மாலை வாங்குறதுக்கெலாம் வசதி இல்லை அப்படின்றவங்க 1, 3, 5 இந்த மாதிரி ஒற்றைப்படையிலையும் வாங்கி கொடுக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாதுங்க. தாமரை அப்படின்றது சுக்கிர பகவானோட அம்சம் பொருந்தியதுங்க. செவ்வாய் பகவான் நமக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தால் தான் நமக்கு சொந்த வீடு அமையும். செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் சொந்த வீடு கட்டுற யோகம் நமக்கு கிடைக்கும். திருச்செந்தூரை குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. வீடு கட்ட தேவையான அத்தனை நல்லதும் இதில் அடங்கிடுச்சா? திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தாமரை பூக்கள் வாங்கி கொடுத்து அந்த திருச்செந்தூர் முருகர் கோவில் இருக்கிற குரு பகவானுக்கு சந்தன காப்பு சாத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா 100% உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு நிறைவேறுங்க. இது வந்து முதல் விஷயங்க. அடுத்த ரெண்டாவதா என்ன விஷயம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் கோவில் இருக்கிற கடலுக்கு சக்தி அதிகம். இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. திருச்செந்தூர் முருகர் கோவிலில் இருக்கிற கடல் அலைகளில் கால் நனைச்சிட்டோ அப்படின்னா குளிச்சுட்டோ வர்றது நம்மளுடைய சௌகரியம். அந்த கடல் அலை வந்து போன இடத்துல இருக்கிற மண்ணை கொஞ்சமாக எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வரணுங்க. நாம் போகும்போது இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு போயிடணும். ஒரு மஞ்சள் கலர் துணியை ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்துட்டு வர அளவுக்கு நம்ம ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வச்சுட்டு போகலாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நிறைய பேருக்கு தெரியும், கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு போயிட்டு முருகப்பெருமானை அந்த ஈர துணியோடு போய் தரிசனம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்க. ஸோ கடலில் குளிச்சுட்டு உங்கள் அந்த கடல் அலை போனதுக்கப்புறம் இருக்கிற அந்த மண், அந்த ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வரணுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்த மண்ணில் கொஞ்ச நேரம் ஆற வச்சிருங்க. ஏன்னா ஈரமாக இருக்கும் இல்லைங்களா. ஆற வச்சுட்டு மறுபடியும் அந்த மணலை வந்து முடிச்சா கட்டி பூஜை அறையில் வச்சுட்டு அந்த மண்ணுக்கு நம்ம வழிபாடு செய்யணுங்க. வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த மண்ணுக்கு பூக்கள் போட்டு சாம்பிராணி தூபம் காட்டி சீக்கிரம் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சாலும் சரி, சொந்த வீடு கட்டுற ஆசை கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டில் போயிட்டு வாழ முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லை வீடு கட்டுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். இது எதுவுமே இல்லைங்க, இடமே இன்னும் நாங்கள் வாங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க, சொந்த இடம் வேணும், சொந்தமாக நம்மளுக்கு மண் வேணும், அந்த இடம் வேணுன்றதே மண் வேணுன்றது தானே அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட இந்த வழிபாடை செய்யலாங்க.
சீக்கிரத்திலேயே சொந்த வீடு கட்டுற யோகம், இல்லை இடம் வாங்குற யோகம், அந்த சொந்த வீட்டில் வாழற யோகம் நமக்கு அமையுங்க. உங்களால் இப்போ நிறைய பேருக்கு அதுதான் அந்த டவுட் வரும். இப்போ வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு எல்லாராலுமே போக முடியாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. உங்களால் போக முடியல அப்படின்ற பட்சத்தில் யாராவது ஒருத்தர் திருச்செந்தூருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், திருச்செந்தூருக்கு போனால் எனக்கு வந்து பன்னீரலை விபூதி வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அங்கேயே கொஞ்சமாக தான் தருவாங்களாங்க. அதில் ஒரு சிலருக்கு மனம் இருந்தால் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. இல்லை திருச்செந்தூர் போகிறீங்களா, எனக்கு இது வாங்கிட்டு வாங்க அது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வாங்க. அலை வந்து போனதுக்கப்புறம் இருக்கிற ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, எதுக்கு ஏன் அப்படின்லாம் கேட்பாங்க. சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செய்ய போகிறேன், அதனால தான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அவங்களுக்கு நல்ல மனசோட அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இல்லை இவங்களுக்கு சொந்த வீடெல்லாம் வேணாம், நான் எடுத்துகிட்டு வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கள கம்பல் பண்ணாதீங்க. நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்ப்பா, மண்ணு தானப்பா ஒரு பிடி நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்ப்பா அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்கிறவங்க கிட்ட ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வர சொல்லி வழிபாடு செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உரிய நாளை செய்யலாம். தினமுமே செய்யலாமான்னா ஒரு பிரச்சனை இல்லைங்க. தினமுமே ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு ஊதுவத்தியோ சாம்பிராணியோ ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாங்க. இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா, அலை வந்து அடித்த பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த மண்ணை கொண்டு வந்து தான் நம்ம வழிபாட்டை செய்யணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய சொந்த வீடு கட்டுற கனவு நிறைவேறுங்க. சொந்த வீடு கட்ட முருகன் சார்ந்த பரிகாரங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலுமே இந்த பரிகாரம் கூடிய விரைவில் நல்லதொரு பலனை தரும் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்க, நல்ல பலனை அடையுங்க. எந்த விஷயம் யாருக்காதுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அதனால ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு ஒரு அர்த்தங்க. இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து ஏதோ ஒரு குறிப்பு மூலம் உணர்த்துது அப்படின்னு சொல்லி, இப்போ சொந்த வீடுன்றதுக்கு நிறைய பரிகாரம் செஞ்சு பலன் கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. முருகன் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு இடம் வாங்குற யோகம் அமையும். இப்போ உங்களுக்கு அந்த யோகம் அமைஞ்சிடுச்சு, சொந்தமாக இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மணலை நீங்கள் வாங்கின இடத்துல தூவி விட்டுருங்க. இல்லை வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா முதல் செங்கல் வைப்பாங்க இல்லைங்களா பூமி பூஜை போடும்போது, அப்போ நீங்கள் பூஜை அறையில் வச்சிருக்கிற அந்த மணலை கொண்டு போயிட்டு அந்த மணலோட மிக்ஸ் பண்ணி பூமி பூஜை பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ அந்த மண் வந்து நமக்கு அந்த விஷயம் நடக்கிற வரைக்குமே கெட்டு போகிற பொருள் இல்லை இல்லைங்களா. நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்ய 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 முருகனோட கருணையால் சொந்த வீடு அமையுங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், மணலை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் சொந்த வீடு அமைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி. செஞ்சு தான் பாருங்களேன், என்ன நடக்குது அப்படின்றத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது வந்து மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.